நான் ஐம்பது லட்சம் வந்துட்டேன் சார், ஐம்பது லட்சத்துலேருந்து என்னால் ஒரு கோடிக்கு போக முடியுமா? இந்த கேள்வி ஒரு சந்தேக டோனில் கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது என் மைண்டில் என்ன தோணும் தெரியுமா? இவர் ஏன் இப்படி கேட்குறாரு? இவர் நிச்சயமாக போவாரே, போக முடியுமே, இவர் இந்த கேள்வியை கேட்கவே கூடாதே அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்டில் ஓடக்கூடிய விஷயமா இருக்கும். பல தருணங்களில் உடனடியாக உங்களால் நிச்சயமாக முடியும்னு நான் பதில் கூட எழுதுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி Ask Milestones to Wealth Anythingல எங்கிட்ட நீங்கள் என்ன கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம். ஒரு கோடி ரூபாய் இலக்கை எட்டுவது பற்றி. ஒரு Stock Research பண்ண எவ்வளோ நேரம் வேணும்? நிறைய பேர் ஒரு பங்கோட பெயரை இன்னைக்கு கேள்விப்படுறாங்க, இன்றைக்கே அந்த ஸ்டாக்கை வாங்கிடுறாங்க. நடுவில் என்ன பண்ணுறாங்க, அங்கே எங்கே போய் கொஞ்சம் கொஞ்சம் செக் பண்ணுறாங்க, என்ன பிஇ ரேஷியோ, ஸ்க்ரீனரில் எப்படி இருக்குது, இப்படி சில பேசிக் திங்ஸை பார்த்துட்டு டக்குன்னு குதிச்சிடுறாங்க. சில நூறு ரூபாயோ, சில ஆயிரம் ரூபாயோ, சில லட்சம் ரூபாயோ பண்ணுறவங்க இந்த மாதிரி பண்ணுறது இயல்பு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, பார்ப்போம் வந்தால் வருது வராட்டி போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சான்ஸ் எடுக்கிறாங்க. ஆனால் வளர வளர உங்களுக்கு அந்த சான்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஏன்னாக்கா உங்கள் கேபிட்டல் பெருசாயிரும். உங்கள் கேபிட்டல் பெருசாகும்போது உங்களால் சான்ஸ் எடுக்கவே முடியாது, நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? Research பண்ணி ஷுவராக இந்த ஸ்டாக்கை வாங்கலாம் அப்படின்னு தோணுன அப்புறம் தான் நீங்கள் முடிவே எடுக்கணும். இது நிறைய பேருக்கு இன்றைக்கி முக்கியமாக தெரியலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு முடிவு எடுக்கலைன்னா நாளைக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே இருக்காங்க. மனநிலை அதுதான். அப்படிப்பட்ட மனநிலை தான் முடிவுகளை நம்மளை அவசரமாக எடுக்க செய்யுது. பட் ப்ரொஃபஷனல் மேனேஜர்ஸ் அந்த மாதிரி இருக்கவே முடியாது. என்கிட்ட கூட ஒருத்தர் சொன்னார், நீங்கள் எப்படி முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் வருஷம் முன்னாடி கேட்டேன். எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்த உடனே ஆக்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ நான் என்ன பண்ணுவேன், உடனே போய் நான் ஆக்ட் பண்ணிவிடுவேன், என்னுடைய அனலிஸ்ட்டை கூப்பிட்டு ரிப்போர்ட் போட சொல்லிவிடுவேன் அப்படின்னாரு. பயந்து போயிட்டேன் இதை கேட்டு. ஏன்னாக்கா இன்னொருத்தர் பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் மேனேஜ் பண்ணும்போது இந்த மாதிரி அவசரமான முடிவெடுக்கிறதெல்லாம் வந்து நல்லது இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. பட் நிறைய பேர் இந்த இன்ஃபர்மேஷன் பேஸ்டு டெசிஷன் எடுக்கிறவங்க இப்படி தான் இயங்குறாங்க. எனக்கு இதில் கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லைங்கிறத இங்கே தெளிவாக நான் சொல்கிறேன். என்ன ரீசன்னா, நான் பார்த்த வரைக்கும் இப்படியெல்லாம் ஆக்ட் பண்ணி பெருசாக வந்து யாரும் சக்சீட் ஆனது கிடையாது. சின்ன சின்ன வெற்றிகள் கிடைக்கலாம். அன்னைக்கு ஒரு ஸ்டாக் ஏறலாம், மேபி ஒரு ஷார்ட் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரலாம். But wealth is not created this way. So நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு தரவாக Research பண்ணிவிட்டு அந்த Research ரிப்போர்ட்டை ப்ரெசென்ட் பண்ணி அதை நாலு பேர் டிஸ்கஸ் பண்ணி முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்ட் பண்ணுங்கிறது என்னுடைய தெளிவான நம்பிக்கை. அதான் என்னோட ஃபிலாசபி. ஸோ இப்போ எனக்கு ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜராக ஒரு ரோல் இருக்குது. அந்த ரோலில் இன்றைக்கி ஒரு ஸ்டாக் பிடிச்சி போச்சுன்னா நான் வாங்க மாட்டேன். பிடிச்சி போச்சுன்னா அனலிஸ்ட்டை கூப்பிட்டு இதை ஸ்டடி பண்ணுங்கன்னு சொல்லி அவர் வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு வாரம் பத்து நாள் ஆகும். அதுக்கப்புறம் அவர் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் வாங்க முடியும். இதனால் வாய்ப்புகள் நழுவி போயிருக்கா? எஸ், போயிருக்கு. பட் ப்ராசஸை இப்படி தான் ரன் பண்ணுங்கிறது என்னுடைய முழு நம்பிக்கை. பர்சனலாக என்னுடைய அனுபவத்தில் கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃப்ளாஷ்பேக் எனக்கு வந்தது. அது என்னென்னா, ஒரு மார்க்கெட் சைக்கிளில் நான் ஒரு ஸ்டாக்கில் நெகட்டிவாக இருந்திருப்பேன், அதோடைய வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குன்னு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு கம்பெனி மேலே பயங்கர நெகட்டிவாக இருந்தேன். அதை வந்து எல்லாரும் வாங்கிட்டு இருந்தாங்க. நிறைய இன்ஸ்டிடியூஷனல் ஓனர்ஷிப் இருந்தது. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் இன்ஸ்டிடியூஷனல் ஓனர்ஷிப். அதில் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் எக்கச்சக்க ஸ்டேக் வச்சுருந்தாங்க. நான் ஒரு நெகட்டிவ் வியூ தொடர்ந்து வச்சுருக்கேன். என் வியூ நெகட்டிவ்னு நான் வெளிப்படையாக சொல்லக்கூட சொல்லியிருக்கேன். அதனால் நிறைய சர்ச்சைகள், நிறைய பேரோட ஆர்கியூமெண்ட்டு. பட் நான் தொடர்ந்து அந்த கம்பெனியை ட்ராக் பண்ணிகிட்டே வரேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும். இருபத்தி ஒன்றில் எனக்கு அந்த ஸ்டாக் வந்து பையிங் ரேஞ்சுக்குள்ளே வர மாதிரி தெரியுது. அந்த கம்பெனியில் நான் நெகட்டிவ்னு நினச்ச விஷயங்கள் நிறைய வெளியேறிடுச்சு. சி, டைம் போக போக கம்பெனிஸும் மாறுது, அவங்க மேனேஜ்மெண்ட் மாறுது, லீடர்ஷிப் யார் இருக்காங்களோ அதில் மாற்றங்கள் வருது, க்ளீனப் பண்ணுறாங்க, வேல்யூவேஷன் குறையுது, மார்க்கெட்டுக்கு அந்த கம்பெனி மேலே நம்பிக்கை குறையுது. பட் கம்பெனியோடைய இன்ட்ரின்சிக் ஃபண்டமெண்டல்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. இந்த மாதிரி மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படி நடக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ப்ரோக்ரெசிவாக இந்த கம்பெனி இன்னும் சீப்பர் ஆகிட்டே வருது. ஒரு பாயிண்டில் நான் வாங்க ஆரம்பிக்கிறேன். கண்டினியூஸாக ஒரு பதினஞ்சு மாதம் நான் வாங்குறேன் அந்த ஸ்டாக்கை. ஸோ இதில் பாருங்கள், Research மட்டுமே மூணு வருஷம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் டெசிஷன் மேக்கிங் ஒன் இயரு, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டு வருஷம், ரைட்? ஸோ இதுலேயே உங்களுக்கு சிக்ஸ் இயர்ஸ் போயிடுச்சு. இப்போ தான் இன்வெஸ்ட் பண்ணி முடிச்சிருக்கோம். சிக்ஸ் இயர்ஸ் போயிடுச்சு.
இனிமே தான் அந்த கம்பெனியில் வந்து ரிட்டர்ன் வரப்போகுதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு கொஞ்சம் ஏறி இருக்கலாம், பட் இதெல்லாம் வந்து ப்ரெடிக்டபிள் கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ப்ராசஸ் தான் எனக்கு சூட் ஆகுதுன்றது தெளிவாக தெரியுது. ஸோ இன்னைக்கு யாரோ ஒருத்தர் சொல்கிறாருன்னு ஃபோனில் கேட்டதை உடனே ப்ரொஃபஷ்னலாக ஆக்ஷன் பண்ணவே முடியாது. இன்ஃபேக்ட் பர்சனலாகவும் ஆக்ஷன் பண்ணுறது வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைம் நம்ம கம்பெனிஸ் அதிகம் ட்ராக் பண்ண பண்ண தான் நமக்கு அந்த ட்ராக்கிங் மூலமாக ஒரு ரிசர்ச் ஆரம்பித்து ட்ராக் பண்ண பண்ண அந்த ரிசர்ச் உருவாகி ஒரு பாயிண்டில் இதை பார்க்கலான்னு ஒரு கன்விக்ஷன் வரும்போது மறுபடியும் இன்னும் ஆழமாக ரிசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் முதலீட்டு முடிவு வருது. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் நல்ல ப்ராசஸ். ஸோ நான் மார்க்கெட்டுக்கு வந்து ரெண்டு வருஷம் தான் சார் ஆகுது, எனக்கு போய் இந்த மாதிரி ப்ராசஸ் சொல்கிறீங்களே ஆறு வருஷத்துக்கு அப்படின்னு சொன்னாக்கா அதுலேயும் உங்களுக்கு ஒரு சின்ன லெசன் இருக்குது. அது என்னென்னா உங்கள் லெவலில் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்கை டெவலப் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதுதான் இதில் மைய கருத்து. எனக்கு டூ இயர்ஸ் தானே எக்ஸ்பீரியன்ஸ், நான் எங்கே இந்த சிக்ஸ் இயர் ப்ராசஸை ஃபாலோ பண்ண முடியும்னு கேட்காதீங்க. நாளைக்கு உங்களுக்கு அது தேவைப்படலாம். உங்கள் போர்ட்ஃபோலியோ ஒன் க்ரோர் போகுதுன்னு வச்சுக்கோமே. அப்போ நீங்கள் ஒரு ஸ்டாக்கில் பத்து லட்சம் போடுறீங்கன்னா அந்த பத்து லட்சம் என்ன ஃபோனில் கேட்டு வாங்கவா முடியும்? ரிசர்ச் பண்ணி கன்விக்ஷனை பில்ட் பண்ணி ரொம்ப தெளிவாக இதை வாங்கணும்னு ஆழமாக நமக்கு உடன்பாடு வரும்போது தான் வாங்கணும். ஹாஃப் மைண்டில் போய் ஸ்டாக்ஸ் வாங்குறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ரிசல்ட் கொடுத்ததே இல்லை. இப்போது நம்ம டெம்ட் ஆகி எதையோ ஒன்று ஹாஃப் மைண்டில் வாங்கினா அது சரியாக வர்றதில்லை. இதனால் சில வாய்ப்புகள் நழுவி போகின்றனவா? ஆமாம். ஏன் நழுவி போச்சு? Because நம்ம அதை பற்றி முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கல. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் சீசன் முடிஞ்சு நிறைய டைம் இருக்கும்போது நம்ம அந்த வேலையை செய்யணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு என்ன ஸ்டாக் வாங்கி அடுத்த ரெண்டு வாரத்தில் எப்படி காசு பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா ப்ராபப்ளி நீங்கள் இன்னைக்கு வாங்கக்கூடிய ஸ்டாக் உங்களுக்கு லாஸை கொடுக்கலாம். ஏன்னா அவசரமான முடிவு, ஹை வேல்யூவேஷனில் நீங்கள் போய் மார்க்கெட்டில் வாய்ப்புகள் தேடுறீங்க. மார்க்கெட் ஹை வேல்யூவேஷன் இருக்கும்போது தேடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடியவையாக இருக்கக்கூடும். அந்த வாய்ப்புகளையும் நீங்கள் அவசர அவசரமாக முடிவெடுக்கும்போது நீங்கள் அந்த முடிவை எடுக்கக்கூடிய வகை, அந்த விதமே வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்கும். இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ். ஸோ ரிசர்ச்சை எப்படி பண்ணணும்? ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நிறைய பண்ணணும். கம்பெனிஸை பற்றி நிறைய புரிஞ்சுக்கணும். நிறைய கம்பெனிஸை பற்றி ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கை டெவலப் பண்ணிக்கணும். அதில் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அந்த கம்பெனிஸில் மட்டும் டீப்பாக போகணும். இந்த மாதிரி ஒரு broad based understanding of companies இருந்தாக்கா நாளைக்கு வாய்ப்பு நமக்கு இன்னும் தெளிவாக தெரியும் அந்த கம்பெனியில். அந்த வாய்ப்பு தெளிவாக தெரியும் போது இன்னும் டீப்பர் டைவ் பண்ணணும். டீப் டைவ்னு நம்ம சொல்லுவோம். அந்த டீப் டைவ்லையும் உங்களுக்கு வந்து கன்விக்ஷன் வந்து கூடுதா குறையுதாங்கிறத பார்க்கணும். இதை பார்க்கலான்னு தோணினதுனால நீங்கள் வந்து அது சரின்னு நம்பிடக்கூடாது. Just because you spend time on a company, you don't have to act on it. Charlie Munger சொன்ன ஒரு விஷயம், எங்களோட வேலையை ரிஜெக்ட் பண்ணுறது தான் அப்படின்னாரு. நான் நிறைய வந்து ரிஜெக்ட் பண்ணி பண்ணி தான் எது அக்செப்டபுள்ங்கிறதே கற்றுக்கிட்டேன். என்னைக்கு நான் இந்த ரிஜெக்ட் பண்ணுறதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டு கொஞ்சம் லூஸாக விட்டுட்டு அக்செப்ட் பண்ண நினைக்கிறேனோ அன்னைக்கு எனக்கு வந்து பிரச்சனை தான் வந்திருக்கு. சிக்கல், சவால், ப்ராப்ளம் இதெல்லாம் தான் வந்திருக்கு. ஸோ இந்த ரிஜெக்ஷனுங்கிறது ஒரு ப்ராக்டிஸ். இப்போ நான் வந்து சின்ன பேங்க்ஸை பற்றி நிறைய கருத்து சொல்லியிருக்கேன். அந்த பேங்க்கை பற்றிலாம் எனக்கு எந்த எதிர் கருத்தும் கிடையாது. அதாவது அதில் இன்வெஸ்ட் பண்ணுற மெரிட்டை பற்றி தான் என்னோடய ஒப்பீனியன். இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணமா அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் an act of rejection. இதை நான் ஏன் ரிஜெக்ட் பண்ணுறேன்னா, ஏற்கனவே இதெல்லாம் மேலே போயிடுச்சு, இங்கேருந்து இது மேலே போனோன்னா நிறைய விஷயங்கள் நடக்கணும். Market is trying to price in too much good things into the stock which the stock cannot deliver. இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால நான் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதை இயல்பாக நினைக்கிறேன். அதை ரிஜெக்ட் பண்ணும்போது நான் அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த முடிவை தான் ரிஜெக்ட் பண்ணுறே வழிய அந்த கம்பெனியை ரிஜெக்ட் பண்ணல, அதை பரிந்துரை செய்கிறவங்களையும் ரிஜெக்ட் பண்ணல, அதை விரும்பி ஓன் பண்ணுறவங்களையும் நான் ரிஜெக்ட் பண்ணல. அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுக்கு அது சரியாகப்படுது, எனக்கு அது சரியாகப்படல. ஸோ இந்த மாதிரி இந்த ரிஜெக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் நெட் ப்ராக்டிஸ் மாதிரி. எப்படி கிரிக்கெட் பிளேயர் டெய்லி போய் நெட்ஸில் பேட் பண்ணுறானோ அந்த மாதிரி அந்த லேர்னிங்கை நம்ம வேற ஒரு இடத்துல கொண்டு போகும்போது எது ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். So from your own interest நீங்கள் நிறைய கம்பெனிஸை ரிஜெக்ட் பண்ணீங்கன்னாக்கா அப்போது உங்களுக்கு எதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கிறது தெளிவாக தெரியும். நிறைய கம்பெனியை பார்க்குறதே எதை ரிஜெக்ட் பண்ணணும்னு கற்றுக்கிறதுக்கு தான், not to by. பார்க்குறதெல்லாம் வாங்குறதுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இன்றைக்கி மார்க்கெட் இருக்குது, அதை நான் உணர்றேன். பட் அந்த மைண்ட் செட் உங்களை வந்து ரொம்ப தூரம் எடுத்து செல்லாது. It won't take you far. And எங்கேயோ ஒரு இடத்துல அது உங்களை கைவிட்டுரும். ஸ்டாக் மார்க்கெட் எப்போவுமே அவசரப்படுறவங்களுக்கு சில நேரங்களில் கை கொடுக்கும், ஆனால் லாங் ரன்னில் கைவிட்டுரும். அதை நீங்கள் கிளியராக உணரணும். ஸோ Research பண்ணுறதே ஃபஸ்ட்டு நிறைய கம்பெனிஸை பார்த்து நிறைய கம்பெனிஸை ரிஜெக்ட் பண்ணி அதன் மூலமாக எதை ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கிளாரிட்டி வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணாத கம்பெனிஸில் வேல்யூவேஷன் எப்படி இருக்குன்னு சரியாக அளவிட்டு அதில் எதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு ஒரு சில கம்பெனிஸை சூஸ் பண்ணுறது தான். இதுதான் ஈக்விட்டி ரிசர்ச்சினுடைய முக்கிய குறிக்கோள். இந்த குறிக்கோளை புரிந்து கொண்டு நிறுவனங்களை பார்ப்பவர்கள் நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். இந்த குறிக்கோளை புரிந்து கொள்ளாமல் கருத்துக்களை மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு குறிக்கோள் இல்லாத முதலீடு தான் அமையும். அது அமையக்கூடாது. அதனால தான் இந்த வீடியோவில் நம்ம Research எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பேசினோம். இன்னும் இது மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து பேசுவோம், இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.